வணக்கம் நண்பர்களே. மலையக மக்கள் சொல்லொன்னா துயரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் பெரிய பயங்கரமான அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டத்திலிருந்து இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்கள் உடனடியாக அந்த ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கு. இருந்தால் மலைச்சரிவுகளும் இன்னும் பேரிடருக்கு சந்திப்பார்கள் என்று சொல்லி வெளியேற்றப்பட்டிருக்கணும். அதை பற்றிய ஒரு செய்தி உண்டு. இன்றைக்கும் வழமை போல இந்த மழையும் இந்த அனர்த்தங்களை பற்றிய தகவல் தான் இன்றைய செய்தியாகவும் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில எல்லாம் வந்து இந்த மழையோடையும் இந்த வெள்ளத்தோடையும் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறபடியால் இன்றைக்கு அடுத்தடுத்ததாக ஒரே செய்தியை கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு இடங்கள் நடந்த தகவல்களை அப்படியே செய்தியாக பார்க்கலாம். இப்பொழுது செய்திக்கு போகலாம். பதுளை மாவட்டத்தில் இன்றைக்கு அந்த அரசாங்க அதிபர் அறிவிச்சிருக்கிறார், மக்கள் அங்கே அந்த ஊருக்குள்ள குடியிருக்க வேண்டாம், ஒரு சந்தேகப்படக்கூடிய இடங்கள்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லி இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களை அப்புறப்படுத்தி இருக்கிறோம். ஊரை ஊரை விட்டு அடுத்தடுத்த ஊர்கள் எங்கேயாவது ஒரு ஒரு ஆபத்து இல்லாத இடங்களாக பார்த்து பக்கத்துல பக்கத்திலே மலைநாடுகளாக இருக்கிறது. ரோட்டுகள் எல்லாம் அடைபட்டு போச்சுது. சுத்தி வரைக்குள்ள ரோட்டுல வந்து அது வந்து உங்களுக்கு தெரியும், மலைநாடுகளுக்கு போயிருந்தால் மலையை கரை விளிம்பு வழியே ஒரு ஒரு புருவம் மாதிரி தான் அந்த ரோட்டை வச்சிருக்கணும். அந்த ரோட்டுகள் உடைஞ்சு மலை வந்து மூடிக்கிட்டு கண்டால் அங்கால போறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது பிறகு அதை அந்த சுத்திகரிச்சு இப்போ அந்த அந்த இடத்த செப்பனிட்டு ஏதாவது செய்தால் ஒழிய அது மாத கணக்கில் செலவு செய்யக்கூடிய செல்லக்கூடிய விடயங்களும் இருக்குது. அதுக்கான உபகரணங்களை கொண்டு சேர்க்க முடியாது. அப்படியான ஆபத்தெல்லாம் இருக்கிறபடியால் உடனடியாக பார்த்து போட்டு அரசாங்க அதிபர் என்ன இருக்கிறார், அந்த மாவட்டத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களை வெளியேற்றி இருக்கணும். அதுல வீடுகளை அழிஞ்சு வீடுகள் இல்லாமல் போயிட்டு கனவு இருக்கு. அதுல வந்து ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வீடுகள் முற்று முழுதாகவும் பகுதி பகுதியாகவும் அழிஞ்சு சிதைந்து அப்படியே குடியிருக்க முடியாத தன்மையை கொண்டு வந்துட்டது என்றுதான் இன்றைக்கு அரசாங்க அதிபர் ஒருத்தருடைய அறிவித்தலை பார்க்கக்கூடிய இருந்தது. அதோடு எண்பத்தி ஐயாயிரம் மக்கள் மக்கள் வந்து எண்பத்தி ஐயாயிரம் பேர் ஒரு தடுப்பு முகாம்கள் மாதிரியான இடங்கள்ல தங்கல் முகாங்கள்ல இடத்தங்கல் முகாங்கள்ல தங்க வச்சு அவர்களை பராமரிக்கிற வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இதை பார்க்கல அடுத்தடுத்ததாக என்ன செய்கிறோன்னு தெரியல. ஏனென்றால் மழை இன்னும் ஒரு மாதம் தொடர்ந்து பெய்யுமா இருந்தால் இந்த மலைகள் எல்லாம் சாணி கும்பி மாதிரி அமர்ந்து போய்விடும் என்று ஒரு பயம் உண்டு இருக்கிற மாதிரி தான் நிபுணர்கள் சொல்லிடணும். ஏனென்றால் அந்த ம மண்ணுகளுக்குள்ள கல்லுகளோடு சேர்ந்து மண்ணுகளும் இருந்து மண்ணுகள் எல்லாம் தண்ணீரை குடிச்சு குடிச்சு முடியாமலுக்கு கரைஞ்சு அதுக்குள்ளால ஊற்றுகள் எல்லாம் எடுத்து ஊற ஓட துவங்கின உடனே மேலே இருந்து பெய்கிற மழைகளால உள்ளுக்கு போன தண்ணி நில கொண்டு ஊற்றுக்கள் மாதிரி பாய துவங்கின உடனே அந்த மலைகளை பிரிச்சு போட்டு அப்படி அப்படியே ஒரு மலையை அஞ்சு துண்டாக பிரிக்கிற மாதிரியான நடவடிக்கைகளையும் வருங்காலங்கள் கொண்டு வரப்படும் என்ற ஒரு அச்சம் தெரிகிறதாகத்தான் இன்றைக்கு மலைநாட்டு மக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்றதை சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணம் பக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் மழை பெய்யும் என்று சொல்லியும் வெள்ளங்கள் கட்டுக்கடங்காமலுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வன்னி மாவட்டம் முல்லைத்தீவு கிளிநொச்சி பகுதி பகுதியெல்லாம் நிறைய மழை வெள்ளமும் மழையும் பெய்து கொண்டிருக்கு, தொடர்ந்து மழையும் பெய்து கொண்டிருக்குது. கால்நடைகள் நிறைய கால்நடைகள் வெள்ளத்தோட அடிச்சு கொண்டு போயிட்டோம். கோழி வளர்ப்புக்காரட்ட கோழி பண்ணைகள் எல்லாம் அப்படியே இல்லாமல் போயிட்டுது. ஆடுகள் மாடுகள் எல்லாம் போய் மரங்கள் கூட கணக்க மரங்கள் எல்லாம் அடிபட்டு சரிஞ்சு விழுந்து வெள்ளாமை ஓரளவுக்கு தப்பிட்டு கண்ட மாதிரி நினைச்சு கொண்டு வந்த முதல் அடுத்த மழை வந்து அடுத்த தரம் மழந்து மண்ணு நெல்லுகள் நெற்பயிர்களை மூடினதால வெள்ளாமை கூட கேள்விக்குறியாகிடும் என்ற மாதிரி இருக்குது. இருந்தும் அரசாங்கம் என்ன செய்திருக்குது, கொடுப்பனவுகளை உடனடியாக உடனடியாக அவரவர்களுடைய பயனாளர்களின் வங்கி கணக்குக்கு அனுப்ப சொல்லி நேற்றைய தினம் அரங்கு கேள்விப்பட்டேன் நான். பரந்தன் கிளிநொச்சி பகுதியில எல்லாம் நிறைய பேருக்கு அந்த வீடு சுத்த சுத்தம் செய்கிறதுக்கான இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவு வழங்கப்பட்டு விட்டது. அடுத்தடுத்த நிவாரணப் பொருட்கள் வழங்குறதுக்கான நடவடிக்கைகள் நடக்கிறது என்று சொல்லி பார்க்கக்கூடிய இருந்தது. இது இருக்க அடுத்ததாக ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அவ்வளவு மாவட்டங்களுக்கும் போறது கண்டிருக்கிறார். போய் போய் பார்க்க வேணும், எல்லா இடமும் போய் மக்கள் எப்படி இருக்கணும், அவர்களை முன்னுக்கு போய் தான் என்றால் அந்த மக்களுக்கு ஒரு உற்சாகமும் பெறும், அவர்களுடைய கவலைகளை தீர்க்கிறதுக்காக இருக்கும் என்று சொல்லி போட்டு இப்ப ரெண்டு தினங்களுக்கு முதல் நு நுவரெலியா மஸ்கெலியா பக்கம் போனவர். அங்க போய் ஒரு இடத்தங்கள் முகாம் மாதிரி ஒரு இடத்துலையும் இந்த அனர்த்தத்தை கட்டுப்படுத்துற அதிகாரிகளையும் கூட்டிக் கொண்டு வந்து வச்சு ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்துல கேட்கிறார் என்னென்றால் இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஒருத்தருக்கு வீடுகளை சுத்தம் செய்யறதுக்கு கொடுக்குறீர்கள், அதோட சேர்த்து இன்னும் ஒரு ஐம்பதினாயிரம் கொடுக்கறதுக்கு இருக்குது, அந்த காசையும் சேர்த்து கொடுத்தால் என்னன்னு கேட்கிறார். அந்த ஐம்பதினாயிரம் என்னன்னு சொன்னால் ஒரு வீடு சுத்தம் செய்து போனால் அந்த வீட்டுக்கு தளவாடங்கள், ஒரு பாய் தலவாணி, ஒரு சட்டிபானை வாங்குறதுக்கான காசுன்னு சொல்லி ஒரு ஐம்பதினாயிரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த காசையும் சேர்த்து கொடுத்தால் என்னன்னு கேட்க அங்க உள்ள அதிகாரிகள் அதை மறுத்துட்டு அந்த இருபத்தி ஐயாயிரத்தை தான் முதல் கொடுக்கலாம், அடுத்தது கொடுக்கலாண்டு. ஏனென்றால் சாமி விட கொடுத்தாலும் பூசாரி விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குத்தானே. நாங்கள் பெரிய ஆஹ் நிர்வாகத்துல சிறந்தவர்கள், நிர்வாகத்தை நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம், அவர்களுக்கு காசை இருபத்தி ஐயாயிரத்தோடு சேர்த்து ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டா செலவழிச்சு போடுவேணும், அதுக்காக நாங்கள் அப்படியே செய்கிறோம். அவ அதிகாரிகள் எக்கச்சக்கமான ஊழல் செய்து ஆசைகளை எடுப்பினோம், அது கேள்வி இல்லை. இந்த காசை கொடுத்து விட்டால் இது இதை கொடுத்து விட்டால் இப்படி எடுத்துடுவேன் சொல்லி ஒரு ஒரு எண்ணம். அப்ப ஜனாதிபதி கேட்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார், அது வந்து வீட்டை சுத்தம் செய்கிறது தான் அந்த பணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபா. அதே நேரத்தில் அவர்கள் அடுத்த நடவடிக்கையாக ஒரு ஒரு முட்டி வச்சு ஒரு கஞ்சி காய்ச்சி குடிக்கணும், அல்லது ஒரு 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 உடுப்பு ஒரு ஒரு பெட்ஷீட் ஒன்று வாங்கணும், பிள்ளைக்கு போர்க்கிறதுக்கு ஒரு பாய் வாங்கணும், இவைகளுக்காக ஒரு ஐம்பதினாயிரம் அடுத்த ஒதுக்கப்பட்ட காசை கொடுக்கலாம், சேர்த்து கொடுத்தால் என்னென்று கேட்கல தான் அதிகாரிகள் இதை கதை சொல்லியிருக்கணும். அவர் சொல்லியிருக்கிறார் அது ஒன்றும் இல்லை, இந்த நாட்டு மக்கள் அவர்களுடையதுதான் இந்த பணம் எல்லாம், அவர்களுடைய வழிப்பணம் வரிப்பணமும் இந்த நாட்டில் உள்ள முக்கியமான வேலைகள் அவர்களை இப்ப காப்பாற்றுவதுதான் முதல்ல கதையை விட்டு போட்டு நீங்கள் அந்தையும் சேர்த்து எழுபத்தி ஐயாயிரமாய் கொடுங்க என்று சொல்லி அதிகாரிகளுடைய முரண்படாமலுக்கு மக்களை நோவாமலுக்கு சாதாரணமாக சொல்லி போயிட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு ஒரு பொம்பளை அம்மா ஒரு ஆள் காசை வாங்கி கொண்டு இருபத்தி ஐயாயிரத்தை வாங்கி கொண்டு அவ வாழ்த்தி போட்டு போறதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த வைரலாகி அந்த காட்சிகள் போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல சில இடங்கள்ல பார்க்கக்கூடியதா பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வந்து அவர் எங்களுடைய சகோதரன், எங்களுடைய வீட்டு பிள்ளை, எங்களுடைய அண்ணன் அவர் என்று சொல்லி வாழ்த்துறதெல்லாம் பார்க்கக்கூடியதா இருந்தது. இன்றைக்கு இதுல இதுல நடைமுறை தான் எங்களுக்கு முக்கியமானது. சிங்களவன் புள்ளையா நடந்தால் மஹிந்த ராஜபக்ச பிள்ளை கொலை குற்றவாளி என்று சொன்னால் அவர் இனப்படுகொலையாளி, அவர் அவ்வளவுதான். மற்றவர் ரணில் விக்ரமசிங்க நரி தந்திரமாக எங்களை காட்டி கொடுக்கிறவராக இருந்தால் அவர் எங்களுக்கு ஒரு எட்டப்பன், அவர் அப்படித்தான். அடுத்ததாக இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார், அனுரகுமாரதிசநாயக்க வந்திருக்கிறார், எங்களுக்கு ஒரு சகோதரன் மாதிரி நடந்து நடந்து கொள்கிறார், எந்தவித வித்தியாசம் இல்லாமல் நடந்து கொள்கிறார். ஒரு ஆபத்தாந்தவனாக ஒரு தாயுமானவராக அவர் நடந்து கொள்கிறார். நடந்து கொள்ளைக்கு அவரை அவர் எதிர்த்து அவர் எங்களுக்கு பிள்ளையா நடந்தா நாங்கள் முகத்தை காட்டுவோம், வேற மாதிரியான முகத்தை காட்டுவோம். இன்றைக்கு அவர் நடந்து கொள்ற முறை அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட வேண்டாம், அவர் கையை கொடுத்து கையை பிடித்து கையில கொடுத்து கையை குலுக்கி அவரை வரவேற்கணும். அவர் அப்படித்தான் செய்கிறார். குழந்தை பிள்ளை அடியில போய் இந்த பந்தா காட்டுற மாதிரி இல்லை, முதுகுல தடவுறதா இருக்கட்டும், ஒரு பெண்களோட கூடி தட்டிய தடவி போட்டு போறாரு. அதெல்லாம் ஒரு வக்கிரமான பார்வையிலோட அவர் செய்ய இல்லை. அவருடைய நடவடிக்கைகளை பார்க்க தெரியும். இது இதுகளெல்லாம் எல்லாமே தெரியும். ஒரு நெல்லு காஞ்சிட்டு தோன்றதை அம்மா சொல்லுவா, நெல்லை கடிச்சு பேர் நெறி தெரிச்சு என்றால் அது காஞ்சிட்டுது, இதுதான் டெஸ்ட். இதுல அது நைஞ்சு என்றால் அது காய இல்லை. அதே போல ஒருத்தன் தடவைகளை அவன் என்ன வக்கிரத்தோட தடவுறானோ, அவன் ஒரு அன்போட தடவுறானோ, பரிவோட தடவுறானோ என்றதெல்லாம் தெரியும். அதுல ஜனாதிபதி நடக்கிற நடைமுறைகளை பார்க்க பார்க்கல சில பேர் சொல்ற மாதிரி கையெடுத்து கும்பிட ஒண்ணும் இல்லை. அவர் சில பேர் சொல்லிக்கணும், அவர் ஜனாதிபதி, அவருக்கு இதுதான் வேலை, அவர் தான் செய்யணும். இங்க உள்ள ஜனாதிபதியவே என்னத்தை பிடுங்கி போட்டு போனோம் இவ்வளவு நாளும் இதுல இருந்தவர்கள் எல்லாம் கொலை செய்ததும் உங்களை மனித படுகொலை செய்தவர்களும் செய்தவர்களும் காட்டி கொடுத்தவர்களும் உண கொரோனா நேரத்திலையும் மற்றது ஆழிப்பேரில் வந்த நேரத்திலையும் அந்த காசுகளையும் எடுத்து அவ வீடு கட்டி சொகுசா வாழ்ந்தவர்கள்லாம் இருக்கணும் எல்லாரும். இந்த ஜனாதிபதி தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். இதுல இவருடைய இந்த இந்த இடத்துலதான் நாங்கள் இணக்கத்தோட போகணும். இணக்கத்தோட போய் எதிர் எதிர்ப்பு வார நேரம் எதிர்ப்போம், எதிர்த்து போய் எதிர்ப்போம். துவக்கு தூக்கினார்கள்லாம் எங்களுடைய ஆக்கள் எல்லாம் ஆயுதம் தூக்கினார்கள் தான். அந்த எண்ணங்கள் எல்லாம் எல்லாற்ற மனதிலும் இருக்கும். அதே நேரத்தில் ஒருத்தன் கையை கொடுத்து ஒரு சந்தோஷமாக இணைஞ்சு வரான்னு சொன்னா அவனோட இணைஞ்சு போறது தானே சரி. ஆனபடியால் அவர் ஒரு தாயுமானவராக இன்றைக்கு வந்திருக்கிறார் எங்களுடைய ஜனாதிபதி. இந்த இடத்துல தான் இந்த நாட்டில் உள்ள மக்கள் ஒற்றுமைப்பட்டு இப்படியே தொடர்ந்து பயணித்தால் ஒரு பிரச்சனையும் வராது என்றதுதான் இது. இப்ப சொல்லுவேன், யாழ்ப்பாணத்தில் அமெரிக்காவினுடைய கப்பல் வந்து இறங்கிட்டு அவன் என்னென்று இறக்க இறக்க முடியும், என்ன செய்யறது? எல்லாம் பாலம் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு, சாமான இது கொண்டு உறக்கு பக்கு இல்லை, வழி இல்லை. அப்போ விமானத்தில் ஒன்று ஒன்று சொன்னா இங்கே விமானம் இல்லை. ஆக்களை பிடிக்கிற தூக்கி ஏற்றுறதுக்கே ஹெலிகாப்டர் வழியில அவருக்கு போய் ஆக்சிடென்ட் பண்ணுறது. அமெரிக்காக்காரன் கொடுத்து விட்டுருக்கான் ரெண்டு மூணு விமானம். அவன் அவன் கொடுத்த மாவையும் அவன் கொடுத்த நூலையும் கொண்டு இறக்கி போட்டு போக இங்கே வசனம் பேசினோம். ஈழத்தை க கபலீகரம் செய்வதற்கு வந்திருக்குதும் இது திட்டமிட்ட சதி. இது என்ன திட்டமிட்ட சதி? இப்படித்தான் எங்களுடைய ஆக்கள். அடுத்ததா ஒருத்தர் ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறார். எனக்கு அதை கேட்க கேட்க பத்தி கொண்டு வந்தது.
இதுல மனோ கணேசன் சொல்றார், வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவர்கள் தங்களுடைய காணிகளை முன்வந்து மலையக மக்களுக்கு வழங்கினார்களா இருந்தால் நாங்கள் அதை பிரித்து கொடுக்கறதுக்கான வேலைகளை செய்வோம். நீ என்ன பிரித்து கொடுக்கிறது? அவர்களை நாங்கள் அறுபது எழுபதுகள்ல இருந்து இலங்கையில கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற மக்களை பார்த்தால் ஈழத்தமிழர்கள் இலங்கை தமிழர்களை விட அதிகமான தொகையானவர்கள் கிளிநொச்சியில இருக்கிற மலையக தமிழர்கள். ஒரு முரண்பாடு பெரிய இல்லை. இதெல்லாம் திட்டமிட்டு இதெல்லாம் இயற்கையாக இயல்பாக நடக்கணும். அந்த நேரம் சிறிமாவ பண்டாரநாயக்காவுடைய காலத்துல இருந்த அரசியல் நெருக்கடி காரணமாக, வறுமை காரணமாக அங்குள்ள மக்கள் புலம்பெயர்ந்த மாதிரி வந்த மாதிரி வந்து வந்து கிளிநொச்சியில வந்து கூலி வேலை செய்து கொண்டு வந்து அவர்கள் இன்றைக்கு கிளிநொச்சியில உள்ள இந்தியால பாரதிபுரம், இங்கால மலையாளபுரம், மற்றது பாரதி, மற்றது இப்படி அப்ப ஆனந்தபுரம், இப்படியான இடங்கள் இருக்கிற முழு பேரும் மலையக தமிழர்கள் இருக்கணும். அவர்கள் எல்லாம் ஈழத்தமிழர் மலையக தமிழர் அங்கே யாருக்கும் தெரியாது. மொழி ரீதியாக கூட அவர்கள் மாறிட்டோம் எல்லாரும். அப்ப இதெல்லாம் இயல்பாக நடக்கும். இவர்கள் சொல்றாரு என்னென்றால் அது தாங்கள் பகிர்ந்து அளிக்கிறதுக்கு நிற்பாராம். வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை கொடுக்கறதுக்கு. வடக்கு கிழக்கில் உள்ள ஏன் ம மதவாச்சி, அன்றாயபுரம், வில்பத்து, இந்தியால உங்கால எல்லாம் கிடக்குதானே காணிகள் எக்கச்சக்கமாக காடுகளா இருக்குது. ம மதவாச்சி பக்கத்துல போனா இருக்குது, அங்கால புலனறுப பக்கம் இருக்குது, இந்தியால அன்ற அனுராதபுர பக்கம் நிறைய காடுகள் இருக்குது. வில்பத்து காடு அப்படியே கிடக்குது. மக்கள் தானே முக்கியம், காடா முக்கியம். வில்பத்து காட்டை அப்படியே வெட்டி கொடுங்கோ, இருத்துங்கோ, யார் மறைச்சது? அதை விட்டு அதை கதைக்க மாட்டேனோம். உடனடியாக இங்கே பெர பெரம்பல் நாங்கள் அந்த இணைஞ்சு இங்கே தமிழர்களோட தமிழர்கள் வாழ வேணும் என்று சொல்றது. முதல் சொல்றீர்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றா வாழ வாழ வேணும்னு சொல்லி. அப்ப சிங்கள நாட்டில் ஒன்றை இருத்துங்க அவர்களை. அவர்கள் சிங்களம் தெரிஞ்சாக்கள். மலையகத்தில் உள்ள வார தமிழர்களுக்கு சிங்களமும் தெரியும். அப்ப இன்னும் கொஞ்சம் அந்யோன்யம் கூடும் தானே. இங்க எங்கட த வடக்கு யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சியில் ஒன்று திறக்கிட்டா தா ஒருத்தனுக்கு தமிழனுங்களுக்கு சிங்களம் தெரியாது, பேபேன்னு நிற்பாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாத இடத்துல ஒன்று அங்க உள்ள சிங்களவர்களுக்கு tamil தெரியாது, இங்கே உள்ள தமிழர்களுக்கு சிங்களம் தெரியாமல் முறுவல் நிலை வந்து அடிபுடி சண்டை வரும். மலையகத்திலிருந்து வாரவர்கள் எல்லாரும் முற்றுமுழுதாக சிங்களம் ப கதைக்கக்கூடியவர்கள் தான் பெருவினம். அதே நேரத்தில் வந்து அண்டாபுரத்திலேயும் குருநாகல்லையும் மதவாச்சியிலையும் வில்பத்து காட்டுக்கையும் இறக்கிவிட்டால் சுத்தி இருக்கிறார்கள் சிங்களவர்களுக்கு அவர்களுடைய மொழியும் புழங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், பிரச்சனை இல்லாமலுக்கு அப்படியே போகும். பரம்பலம் வந்துடும், எல்லா மொழியும் எல்லாருக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை கொண்டு வந்துடலாம். அதை போய் மனோகணேசன் சொல்லலாம் தானே அரசாங்கத்துக்கு. அல்லது தங்களோட இங்க அங்கால ஒரு பக்கத்துல பார்த்தால் நாமல் ராஜபக்ச சொல்றார் பாராளுமன்றத்தை கூட்ட வேண்டும், பாராளுமன்றத்தை கூட்டணும். பாராளுமன்றம் கூட்டிய கூட்டி என்ன செய்கிறது? அவர் மஸ்கலியாவில நுவரெலியாவில நிற்கிறார் ஜனாதிபதி, பதுளையில நிற்கிறார் மண் சரிவை பார்த்து கொண்டு. நீ வந்து பாராளுமன்றத்தை கூட்டி என்ன போற? பாராளுமன்றத்துக்கு நடவடிக்கைகள் எல்லாம் இந்த அதிகாரிகளை கொண்டு சொல்லி நடத்தி போட்டு ஜனாதிபதி எங்க எங்க ஆபத்து அந்த இடங்கள்ல போய் நில்லுங்கோ நீங்கள். இல்ல அவங்களுக்கு பாராளுமன்றத்தை கூட்டி என்னத்தை பாராளுமன்றத்தை கூட்டி ஒருதனை ஒருதன் திட்டுறது, ஒருதன் ஒருதன் பட்டம் சொல்லி கூப்பிடுறது, இப்படி இப்படி இது இதுக்கா பாராளுமன்றம்? பாராளுமன்றத்தில் ஏதாவது நடந்திருக்கா இங்கே? அதுக்கு தானே ஜனாதிபதி, நிறைவேற்றி ஜனாதிபதி என்று இருக்கு. ஒரு ஒரு க திட்டங்களை கொண்டு வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு தான் பாராளுமன்றம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏதோ பெருசா சொல்லி கொண்டிருக்கணும். நேற்று ஒரு செய்தியில பார்த்தா சீனாவிலெல்லாம் பாராளுமன்றம் ஒரு வருடத்துல ரெண்டு தான் கூடுமா, ரெண்டு முறை தான் கூடுமா பாராளுமன்றம். அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த உலகத்திலேயே பொருளாதாரத்துல முக்கிய இடத்துல முச்ச உச்சத்துல நிற்கிறது யாருன்னு கேட்டால் சீனா. உலக வேறு ஒரு இடம் இல்லை, உலகத்துல எந்த நாடும் இல்லை. ஜப்பானா இருக்கட்டுக்கு, ஜெர்மனியா இருக்கட்டுக்கு, மற்ற மற்ற பெரிய வளர்ந்த நாடுகளா இருக்கட்டுக்கு, ஒரு நாடும் இல்லை. சீனா தான் ஃபர்ஸ்டா இருக்குது. எங்க ஏன்னாண்டா அங்க பாராளுமன்றம் கூட இல்லையா? பெண் மாதிரி திட்டமிடல், திட்டமிடல், அரசாங்கத்தினுடைய திட்டமிடல், ஊழல் இல்லாத தன்மை, இதுதானே வேணும். இதை விட்டு போட்டு இடத்தை கொடுங்கோ, காணியை கொடுங்கோ, அவன் அவன் காணியை வாங்கி வாங்கி தன் புள்ள குட்டிகளுக்கு அல்லது தன்னோட சொந்தக்காரர் கொடுக்குறக்க வச்சிருக்கணும். கணக்கு பேர் கொடுத்துருக்கணும், காணி இல்லையாண்டு இல்லை, கொடுத்துருக்கணும். கொடுத்து போட்டு இப்போ இருக்கிற ஆட்கள் வெளிநாடுகளில் இருக்கிறவருடைய வீடுகள் காணிகள்ல இருக்கிற ஆட்கள் எல்லாம் கூடுதலாக எல்லாம் மலையக தமிழர்கள்லாம் இருக்கணும். இதை நான் சொல்லலாம், சொன்னால் அது இதுல சொல்ற சரியா இருக்காது. எங்களுடைய ஆட்கள் எல்லாம் நிறைய காணிகளை அவைகள்கிட்ட தான் கொடுத்துக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால் அவைகள் மற்ற ஆட்களுக்கு எல்லாரும் காணி இருக்கிறோடைய இதுகள் காணி இல்லாமல் இருக்குது, அப்ப நீங்கள் இருங்கோ என்று சொல்லி போட்டு போறதுதான். அப்ப அதுகள் ஒரு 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 காலகட்டங்கள் வரைக்கும் இவர்கள் திரும்பி போக போறது இல்லை. இங்கே வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் அது அவர்களுக்கே சொந்தமா போயிடும். இப்படித்தான் நடக்கும். இப்படித்தான் இந்த இயற்கையாக ஒரு பரம்பரை நடக்கணும். கொண்டு வந்து பலக்கட்டாயமாக கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஏற்றி போட்டு அவன் அவனை அடிபட வர்ற வேலை தான் இந்த மனோ கணேசன் போன்ற இந்த சில்லறத்தனமான அரசியல்வாதிகளுடைய வேலை. ஒன்றுமே தெரியாது, ஒரு திட்டமிடல் தெரியாது, எப்படி எப்படி நடக்கிறன்னு தெரியாது. நானும் கூட அரசியல் செய்கிறேன்னு சொல்லி கிண்டி விடுறது, கிண்டி விட்டு குழப்பி விட்டுற வேலை தான் ஒழிய மற்றும்படி இது சரியான அரசியல் இல்லை. இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கிறது. நேற்று கூட நான் ஒரு வீடியோ போடணும் என்று தயார் பண்ணி கொண்டிருக்கல சில பல நெருக்கடிகள் காரணமாக, நேரமின்மை காரணமாக முடியாம போயிட்டது. பிறகு அலுப்புக்கு அலு வெளியில போய் வந்து அப்படி இப்படி ஆனதால அதை நிப்பாட்டி போட்டு இருந்துட்டேன். இன்றைக்கு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த வரும் காலங்களில் இன்னும் நிறைய வீடியோக்களை ஒன்றா செய்து வைக்க போறோம் இப்போ. ஏனென்றால் இந்த இப்படியானது அன்னண்டாடு நடக்கும் நிகழ்வுகளை விட இப்படியான அந்த இந்த பிக்காளிகள், இந்த ப பச்சோந்திகள், இப்படியான அரசியல்வாதிகள் இருக்கிறானே. மற்றவர் கோத்தபாய அவர் யாழ்ப்பாணம் போகலான்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் ஒரு வீடியோ போடுறது தயாராகி கொண்டிருக்கிறேன். எல்லா வீடியோக்களையும் தயாரித்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு போட்டு ஒன்றுண்டாக வெளியில விடுறதுக்கு நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். சரி நண்பர்களே, Kooththadiveddai Eu யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னவாக இருந்தாலும் இந்த செய்தி பற்றிய உங்களுடைய மதிப்பீடு ஒன்று இருக்கும், அதை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.